போறேன்னு சொல்லிட்டு என்னதான் பண்ணுறான் தெரியலையம்மா. இங்கே பாரு தின்னுட்டு இருக்கா பாரு அப்பளத்தை.
ஆமா, அதே இவன் அவ துப்பு கட்டவனே. என்னய்யா நானே உன் மேல காண்டில் இருக்கேன்.
என்னம்மா காண்டு, இங்கே பாரு. கடைக்கு போயிட்டு என்ன இங்கே பாரு அப்பளம் பிஸ்கெட்டு என் சொத்தெல்லாம் இப்படிதாம்மா அழிக்கிற நீனு.
ஒரு ஒரு அப்பளம் திங்கிறதுல ஒரு சொத்த.
ஒரு ஒரு அப்பள தவிர தூக்கி போட்டியா நீனு?
ஐயோ அப்பளத்தை கீழே.
இப்போ பொறுக்கி தின்னுட்டு இருக்க அலையிறியம்மா, ஏம்மா இப்படி பண்ணுற நீனு? எங்கேயம்மா அங்கிட்டு இங்கிட்டு திரிஞ்சிட்டு இருக்க நாய் திரியிற மாதிரி?
நீ வாழ்க்கையில பத்து வருஷமா என்னய்யா செஞ்ச?
பத்து வருஷமா உன்னை கட்டி வாழ்ந்துட்டு இருக்கேன், அதுவே போதாதா?
எனக்குன்னு நீ வாழ்க்கையில ஒரு ஒரு சொந்த வீடு வாங்கி கொடுத்துருக்கியா?
சொந்த வீடு உன்னை வச்சுட்டு சொந்த வீடு எங்கத்த நான் வாங்குறது?
கார் வாங்கியிருக்காங்களாம் அங்க தெரிஞ்சவங்க.
யாரு?
கார் பெரிய கார் பன்னெண்டு லட்சம் ரூபாவாம்.
ஆ
ஆ இங்க வந்து தொலை, போய் தொலைஞ்சிடாத, கடன் இருக்கு, என் தலையில கட்டிட்டு போயிடாத.
யாரும்மா கார் வாங்கியிருக்க?
பாக்கியா வீட்டுல கார் வாங்கியிருக்காங்களாம் பன்னெண்டு லட்சத்துக்கு.
ஆ
இப்பதான் கடைக்கார்ட்ட வந்து சொல்லிட்டு போயிருக்காங்க.
ஆ
ஆ அப்ப எல்லாம் காரு வீடு வாங்குறாங்க. நீ ஏதாவது எனக்கு வாங்கி தரியா? அட்லீஸ்ட் ஒரு ஜாக்கெட் போட்டு வாங்க, உனக்கு வக்கு இருக்காயா?
இந்தா வாங்கியிருக்கியா, அதான் அப்பளம் வாங்கியிருக்க, அது வாங்கியிருக்க, அப்புறம் என்ன?
இந்த அப்பளத்தை வாங்கி கொடுத்தே தான் என் வாழ்க்கை ஓடுது. அப்பளமும் பிஸ்கட்டும் தின்னேன். ஆ எனக்கு ஏதாவது செய்யணும்னு உனக்கு தோணுதாயா?
என்னம்மா செய்ய சொல்கிறா? ஏம்மா எவனோ ஒருத்தன் பன்னெண்டு லட்ச ரூபாய்க்கு கார் வாங்கிட்டான்னா நான் என்ன செய்ய முடியும்?
எனக்கு வீடு வாங்கி கொடு, எனக்கு வீடு வாங்கி கொடுத்துரு. என்ன வீடியோ அடியா? ஏ நீ வீடியோ போட்டா மட்டும் காசு கொட்டுதாக்கும்.
ஏம்மா எங்கேம்மா நின்று பேச?
என் வீடியோ நீ போடக்கூடாது. அப்ப எனக்கு மா அப்ப யூடியூப்ல உனக்கு எவ்வளவு வருது? எனக்கு காசு கொடு.
யூடியூப்ல எங்கேம்மா காசு வருது? யூடியூப்ல காசு வந்தாதான் உன்னை ராணி மாதிரி வச்சிருவானே.
நீ ராணி மாதிரி வச்சு கிழிச்ச எனக்கு. நீ என்னை வீடியோ எடுக்காத, நான் போயா. என்னை வீடியோ எடுக்காதன்னு சொல்றீங்களே, யூடியூப்ல வர காசு எனக்கு பாதி கொடு.
இந்த பாரு, இந்த லட்சணம் தெரியட்டு, நீ என்ன நான் வாங்கி திங்கிறேங்கிற லட்சணம் தெரியட்டு எல்லாத்துக்கும். அக்கா வாங்கி திங்குமா அப்பளம் அப்படின்னு போடுறேன் டைட்டிலு.
ம் ம் அப்பளம் போயா.
ஏம்மா கடைக்கு போனால் சீக்கிரம் வர மாட்டியம்மா, எவ்வளோ நேரம்மா? ஆ
கடைக்கு போனாதான் இந்த தெருவில் நடக்கிற நாலு நல்லது கெட்டது எனக்கு தெரிய வருது. உடம்பு இது இந்த பாரு, இந்த போனை தூக்கிக்கிட்டே திரி வாழ்க்கை முச்சுடு.
என்னத்த தெரிய வருது?
இந்த போனு மைக்கை தான் நீ கட்டி பிடிச்சிட்டு கிடக்க போறப்போ என்னத்த கர்மத்தை பண்ண போறியோ தெரியல. அங்கிட்டு ஃபேஸ்புக்கு காப்பி போயிருச்சு பேச்சு. ஆ அது என்னைக்கு வருமோ தெரியும். எதுக்கு எனக்கு என் புலம்புறதெல்லாம் வீடியோ எடுத்து போடுற?
நீ புலம்புறது நல்லா புலம்புவியம்மா, ஆனால் அந்த புடவையில நல்லா அழகாதாம்மா இருக்க.
என்னது துப்பு கட்டவனுக்கு இப்போ பொண்டாட்டி ஒண்ணுதான் குறைச்சல்.
புடவையில நல்லா அழகா.
மூடிட்டு போயா. ஐயோ ஐயோ ஐயோ, எதுக்கே என் பின்னாடி வர?
எதுக்கும்மா அதை ஒழிச்சு வைக்கிற? அதான் காமிச்சா எல்லாம் எடுத்தாச்சு, அப்புறம் என்ன தப்பு? அதை ஒழிச்சு வச்சதுக்கப்புறம் என்ன ஆக போகுது அம்மா?
சரி போ, எனக்கு சொந்தமா ஒரு வீடை வாங்கி குடியா. ஒரு டூ பிஹெச்கே
என்னம்மா வீடு என்ன உனக்கு என்ன ரோட்டில் நீ விலையுதா போய் பிச்சுட்டு வர்றதுக்கு? வீடுனா சும்மா நிச்சியா? ஃபஸ்ட்டு வந்து குழி தோண்டணும், அடுத்து வந்து என்னை போட்டு எதுக்கு புதைக்கிற?
உன்னை போட்டு புதைக்கணும்.
உன்னை போட்டு நீயே அதில் படுத்துக்க.
ஏன் நான் வாழ்ற வயசுல போயா உன்னெல்லாம் வச்சு நான் ஒன்றும் சாதிக்க முடியாதுன்னு தெரிஞ்சு போச்சு. நீ யூடியூப் யூடியூப்புங்கிற அங்கிட்டு வியூஸ் மயிரும் போக மாட்டேங்குது. அப்படியே வியூஸ் போனாலும் காசு வர மாட்டேங்குது. எதுக்கு அவன் சஜஷனும் பண்ணி தொலைய மாட்டேறான். அவன் கை காலில் விழுந்தா சஜஷனாவது பண்ணி தொலைய சொல்லு. ஃபாலோவர்ஸ் வச்சிருக்க ஏழு லட்சம், வியூஸ் போறது இரநூத்தம்பது.
நல்லா கிளவி மாதிரி பேசுகிறம்மா.
என்னதான் கிளவி ரெண்டு புள்ள பெத்துனா கிளவி ஆக்கிட்டியே.
ஏம்மா நீ கிளவின்னு சொல்லாதுங்க பாரு, நல்லா புள்ள வாத்து மாதிரி தான் இங்கே பாரு, நல்லா புள்ள வாத்து மாதிரியே இருக்கமேம்மா.
வாத்தாது எதுக்கு, வாத்தும் உதவாது நானும் உதவாதுன்னு சொல்ல வரியா? ஒரு ஆட்டோவாவது வாங்கி ஓட்டலாமா நீனு?
அப்படி ஏம்மா ஆட்டோ எனக்கு எங்கேம்மா
ரேபிட்டோ ஓட்டி போ, தினமும் ஒரு ஆயிரம் ரூபாய் சம்பாரிச்சுட்டு வா போயா.
எங்கேம்மா போய் சம்பாஸ் கேள்வி.
இனி வீடியோ எடுத்து போடாதயா. ஃபேஸ்புக்ல நம்ம வீடியோ தூக்கி இன்னொரு தேவி போட்டுக்கிட்டு இருக்கா, அதை கேட்க உனக்கு துப்பு இல்லை. அவ வீடு வாசல் எங்கன்னு கண்டுபிடிச்சு போய் கேட்டு வரலாமா?
யா அவ எங்கே இருக்கான்னு யாருக்கு தெரியும்? அவ பாரு நம்ம சோத்துல மண்ணள்ளி திங்கிறாளம்மா அவ.
ஆ கஷ்டப்பட்டு நீ என்ன மா பேச்சு வாங்கி வீடியோ எடுத்து என்ன போடுற? இன்னொருத்தி நோகாம நொம்பு நோம்பு நோம்புதியோ எனக்கு கொள்ளருதே, அவ தின்னுட்டு போறா. ஆ அது போயா, அதை ஃபர்ஸ்ட் பேசியா போயா. இங்க பாரு, அதை ஃபர்ஸ்ட் ஒரு வீடியோ எடுத்து போடியா.
ஆ என்னத்தம்மா அதான் சொல்லிட்டியே சொல்லு.
AJAY WITH BANU ஃபேஸ்புக்கில் இருக்கிற நம்மளோட வீடியோ வர்றது AJAY WITH BANU, behind camera Ajay Alapparai, மொக்க காமெடி, மொத்தம் நாலு பேஜ் இருக்கு.
ஆ ah ah ஆ ஆ ஆ ஆ
அது மட்டும் தான் நம்ம வீடியோ வரும். மற்ற பேஜில் வர்றதெல்லாம் நம்ம வீடியோ இல்லையா? நம்ம வீடியோ தான், ஆனால் நம்ம சேனல் இல்லையா? எல்லாம் அதை ஃபாலோ பண்ணிட்டு நம்ம சேனலை விட்டு போடுறாங்க. ஐயோ ஐயோ ஐயோ, நல்லதுக்கே காலம் இல்லையா, டூப்ளிகேட்டுக்கு தான் காலமா இருக்கு. நீ வீடியோ எடுத்துகிட்டே திரி துப்பு கட்டு போ.
ஆமாம்மா. ஏம்மா பாரும்மா சொல்கிற கேளுமா.
என்ன சொல்ற மயிரை புடுங்க போய்.
எங்கேம்மா போற? இங்கே வாமா.
என்னையா?
எங்கே பாப்பா அதை போய் தின்னுட்டு போய் சோபாவில் உட்காந்து சீரியல் பார்த்து அதை திங்கினா அதானே உனக்கு
ஆமா மணி ஆச்சு, போயா நாடகம்.
நாடகம் போட்டிருப்பானா? ஏம்மா சோத்தாக்கிட்டாமா.